ஓ ஹலோ கைஸ், இனி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம கூலி படத்தில் வந்து ஒரு பயங்கரமான ஒரு update ஒன்று வெளி வந்திருக்கு. ஸோ அதை பற்றி தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஸோ மறக்காம வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம கூலி படத்தோடைய update ஒன்று வந்து மே 15ஆம் தேதி வந்து ரிலீஸ் பண்ண போகிறதா வந்து அஃபிஷியலாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று விட்டுருக்காங்க. அண்ட் அதில் வந்து நம்ம pooja ஹெக்டேயோட சிங்கிளாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து நிறைய பேர் வந்து சொல்லிட்டு வந்துட்டுருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோடைய டீசர் கூட வந்து அந்த டைமில் ரிலீஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து எந்த அளவுக்கு கன்ஃபார்ம்னு தெரில. பட் ஆனால் மே 15ஆம் தேதி ஒரு பயங்கரமான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று ரிலீஸ் பண்ண போகிறாங்க நம்ம சன் பிக்சர்ஸ் சைட்லேருந்து அப்படின்னு சொல்லி தகவல் ஒன்று வெளியாகிருக்கு. அண்ட் மே வந்துட்டாலே மேபி இன்னொரு 3 மாதம் தான் இருக்கும். அண்ட் இந்த படத்துக்கு ரொம்ப ஹைப்பு தரப்போகிறதா வந்து தகவல் வந்திருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த படம் வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் 1000 crores collect பண்ணோம் அப்படின்னு சொல்லி பேச்சு போயிட்டுருக்கு. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்கிறேங்க. சினிமா ரிலேட்டடாக நிறைய நியூஸ் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.